நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய மாணவி Krishanthi Kumaraswamy வழக்கில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளியான முன்னாள் ராணுவ வீரர் சோமரத்ன ராஜபக்ஷ உள்ளிட்ட மனுதாரர்கள் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. உயர்நீதிமன்றத்தின் மூன்று நீதியரசர்கள் கொண்ட அமர்வு இன்று ஒருமனதாக மனுவை மேன்முறையீடு செய்வதற்கான அனுமதியை மறுத்து தள்ளுபடி செய்துள்ளது. Krishanthi Kumaraswamy கடத்தல், பாலியல் அத்துமீறல் மற்றும் கொலை வழக்கில் குறித்த ஐந்து பேருக்கும் மரண தண்டனை விதித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தங்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படாவிட்டால் ஜனாதிபதியின் மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும் அல்லது மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக மாற்ற வேண்டும் என மனுதாரர்கள் நீதிமன்றத்தில் கூறியுள்ளனர். தங்கள் சமர்ப்பிப்புகளில் மரண தண்டனை என்ற பெயரில் நீண்டகாலமாக சிறையில் அடைக்கப்பட்டிருப்பது கொடூரமானது எனவும் மனிதாபிமானமற்றது எனவும் இதன் மூலம் அவர்களின் அடிப்படை உரிமைகளை மீறுவதாகவும் மனுதாரர்கள் கூறியுள்ளனர். இதற்கமைய சிறைச்சாலை ஆணையாளர், நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார மற்றும் சட்டமா அதிபர் சார்பாக முன்னிலையான மூத்த துணை சொலிசிட்டர் ஜெனரல் லக்மாலி கருணாநாயக்க பல ஆரம்ப ஆட்சேபனைகளை இதன்போது எழுப்பியுள்ளனர். சட்டமா அதிபர் எழுப்பிய முக்கிய ஆட்சேபனைகளில் ஜனாதிபதி மன்னிப்பு வழங்குவது ஜனாதிபதியின் விருப்பப்படி மட்டுமுள்ளது எனவும் எந்த ஒரு குற்றவாளியும் அதை சட்டப்பூர்வ உரிமையாகவோ அல்லது உரிமையாகவோ கோர முடியாது எனவும் கூறியுள்ளனர். இதன்படி விண்ணப்பம் காலக்கெடுவுக்கு உட்பட்டது எனவும் மனுதாரர்கள் சுத்தமான கைகளுடன் நீதிமன்றத்தை அணுகத் தவறிவிட்டனர் எனவும் சட்டமா அதிபர் வாதிட்டுள்ளார். இந்நிலையில் நீதி அரசர்களான குமுதினி விக்ரமசிங்க, அச்சலா வெங்கப்புலி மற்றும் மேனகா விஜயசுந்தரா ஆகியோர் கொண்ட அமர்வு இந்த ஆட்சேபனைகளை ஏற்றுக்கொண்டு அதன்படி மனுவை தள்ளுபடி செய்ய முடிவு செய்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி யாழ் சுண்டுக்குழி கல்லூரி மாணவி கிருஷாந்தி வீதியால் சென்று கொண்டிருந்த வேளை semmani பகுதியில் அப்போதிருந்த ராணுவ காவலரணில் வழிமறித்து ராணுவத்தினர் பாலியல் அத்துமீறலுக்கு உட்படுத்தி கழுத்தை நெரித்து படுகொலை செய்திருந்தனர். semmani ராணுவ காவலரணில் கிருஷாந்தியை தடுத்து வைத்திருந்ததை ஊரவர்கள் கண்ணுற்று மாணவியின் தாயாரிடம் கூறியதை அடுத்து மாணவியின் தாயாரான ஆசிரியை குமாரசாமி ராசம்மா, மாணவியின் சகோதரரான யாழ் பரியோவான் கல்லூரி மாணவனான குமாரசாமி பிரணவன் மற்றும் மாணவியின் வீட்டுக்கு அயல் வீட்டில் வசிக்கும் தென்மராட்சி பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் உதவியாளராக கடமையாற்றிய சிதம்பரம் கிருபாமூர்த்தி ஆகியோர் மாணவியை தேடி சென்று semmani ராணுவ காவலரணில் விசாரித்த வேளை அவர்கள் மூவரையும் ராணுவத்தினர் படுகொலை செய்திருந்தனர். இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட தரப்புக்கு மரண தண்டனையை அப்போதைய உயர்நீதிமன்றத்தின் ஐந்து நீதியரசர்கள் கொண்ட அமர்வு உறுதி செய்து அவர்களின் மேன்முறையீட்டை தள்ளுபடி செய்தமை குறிப்பிடத்தக்கது.